Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
துயருறும் எத்தியோப்பிய மக்களுக்கு நெருக்கமாக தலத்திருஅவை. எத்தியோப்பியாவில் தொடர்ந்து இடம்பெற்று வரும் ஆயுதம் தாங்கிய மோதல்களில் தலத்திருஅவை எந்த சார்பு நிலையையும் எடுக்காமல் துயருறும் மக்களின் சார்பாகவே உள்ளது. எத்தியோப்பியாவில் தொடர்ந்து கொண்டிருக்கும் போரால் துயருறும் மக்களுக்கு மிக நெருக்கமாக இருக்க தலத்திருஅவை விரும்புவதாகவும் அந்த ஊக்கத்தையே திருத்தந்தையும் எத்தியோப்பிய ஆயர்களுக்கு வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார் அந்நாட்டு கர்தினால் சொராஃபியல். திருத்தந்தையுடன் ஐந்தாண்டிற்கு ஒருமுறை இடம்பெறும் அட் லிமினா சந்திப்பையொட்டி உரோம் நகர் வந்துள்ள எத்தியோப்பிய ஆயர்களின் சார்பாக பேசிய எத்தியோப்பிய ஆயர் பேரவையின் தலைவர் கர்தினால் பர்ஹானேசஸ் டிமெரோவ் சொராஃபியல் அவர்கள், எத்தியோப்பியாவின் அமைதிக்காக திருத்தந்தை தொடர்ந்து அழைப்பு விடுத்து வருவதற்கும் அந்நாட்டிற்கான அவரின் ஆதரவுக்கும் திருத்தந்தையுடனான சந்திப்பின்போது ஆயர்கள் தங்கள் நன்றியை வெளியிட்டதாகவும் தெரிவித்தார். எத்தியோப்பிய நாட்டு மக்கள் தொகையில் 70 விழுக்காட்டினர் இளையோராக இருக்கும் நிலையில் போராலும் வேலைவாய்ப்பின்மையாலும் பலர் நாட்டை விட்டு வெளியேறும் சோதனைக்கு உட்படுவதாகவும் அந்த பிரச்சினை குறித்தே ஆயர்கள் அதிக கவலை கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். எத்தியோப்பியாவின் மொத்த மக்கள் தொகையில் 2 விழுக்காட்டினரே கத்தோலிக்கர்களாக இருக்கும் நிலையில் தலத்திருஅவையானது அனைத்து ஏழைகள் மற்றும் உதவி தேவைப்படுவோருக்கான உதவிகளையும் பள்ளிக்கு செல்ல இயலாத குழந்தைகள், மருத்துவமனைக்கு செல்ல இயலா அன்னையர், புலம்பெயர்ந்த முதியோர் ஆகியோருக்கு வழங்கி வரும் உதவிகளையும் தொடர்ந்து ஆற்றுமாறு திருத்தந்தை ஊக்கமளித்ததாகவும் எடுத்துரைத்தார் கர்தினால் சொராஃபியல். எத்தியோப்பியாவில் தொடர்ந்து இடம்பெற்று வரும் ஆயுதம் தாங்கிய மோதல்களில் தலத்திருஅவை எந்த சார்பு நிலையையும் எடுக்காமல் துயருறும் மக்களின் சார்பாகவே இருப்பதாகவும் அகில உலக திருஅவையின் ஆதரவோடும் தங்களுடன் இணைந்து பணியாற்றும் வெளிநாட்டு மறைபோதகர்களின் ஒத்துழைப்போடும் அனைத்து பணிகளையும் ஆற்ற முடிகிறது எனவும் எடுத்துரைத்தார் கர்தினால் சொராஃபியல்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.